அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noor Nisha Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் சாப்பாடு தாங்க செய்கிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் சோறு செய்யறதுக்காக நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கோம். இந்த உலக்க ரெண்டு உலக்கம் எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஆறு ஏழு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு நாலஞ்சு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, பத்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுருங்க. தேங்காய் பால் சோறுக்கு நம்ம ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு உலக்கு அரிசிக்கு நாலு உலக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்தால் மூணு உலக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சிடலாங்க. தேங்காய் பால் சோறுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா சாப்பாடு உதிரியாக பொல பொலன்னு இருக்குங்க. இப்போ ஏர் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக தேங்காய் பால் சோறு ரெடியாக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குது. நல்லா மணமாக இருக்குங்க. தேங்காய் பால் சோறுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.